வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, அதற்கு பின்னால் ஏகப்பட்ட இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள். பெரிய போராட்டங்கள் நடந்தால் தான் தமிழக மக்கள் இந்தி எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் மிகப்பெரிய போராட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு போராட்டம். குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த இரண்டு ஆண்டுகள். அதை போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் மாறிவிடுமோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சீற்றத்தின் வெளிப்பாடாக இன்றைக்கி தமிழகம் போயிட்டுருக்கு. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதியை தரமாட்டோம். ஒரு மத்திய கல்வி அமைச்சர் எப்படியெல்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசு, குறிப்பாக தமிழக அரசை மிரட்டுகிறார் பாருங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இது சம்மந்தமாக நாங்கள் சட்டப்படி போகலான்னு முடிவு எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் அன்பில் பொய்யாமொழி சொல்கிறார். சட்டப்படி போகணும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் மக்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பார்க்கின்ற போது இன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏகப்பட்ட சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சிகள் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட மாணவர்கள் இப்போவே போராட ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக பெண்கள் வந்து போராட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமாம், பார்த்தா இந்த மூணு நாளாக இந்த ஒரு நாலஞ்சு நாட்களாகவே ஏகப்பட்ட வீடுகளுக்கு முன்னால் கோல போராட்டம். இந்தி கூடாது, இந்தியை திணிக்காதே, இந்தி திணிப்பை நாங்கள் எதிரி எதிரி இது எதிர்ப்போம், இல்லை தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லா, ஜல்லிக்கட்டை போன்ற ஒரு போராட்டத்தை தமிழகம் பார்க்கும், இந்த மாதிரிலாம் பலவிதமான ஒரு கோலத்திலே எழுதியிருக்காங்க. பெண்கள் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் போராடுறாங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து மத்திய அரசு உஷாராயிடும். ஆமாம், இனிமேல் வந்து பாஜகவும் தமிழகத்தில் வேலை இல்லை அப்படிங்கிறது துண்டாக தெரிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்ட களமாக தமிழக அரசு மாறுமா அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கட்டாயமாக தெரிஞ்சிடும். மும்மொழி கொள்கை என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு அண்ணாமலை ஒரு விளக்கம் கொடுக்கிறார். ஒரு மொழியை ஒரு சீட்டு ஒரு பேப்பர், அதில் என்ன குறைஞ்சி போச்சு? அதுதானுங்க பிரச்சனையே. ஏன்னா ஒரு சீட்டு எட்டு பேப்பர் எழுதுறான், ஒரே ஒரு பேப்பர் எக்ஸ்ட்ரா எழுத போகிறான். அதையும் சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, தமிழகத்தை பொறுத்தவரை தனியார் பள்ளிகளில் முப்பது லட்சம் பேர் ஹிந்தி படிக்கிறார்கள் அப்படிங்கிறார். எப்படிப்பட்ட ஒரு பொய்யான ஒரு கருத்துக்கள் பாருங்கள். இதற்கு வந்து தமிழ்நாடு அரசு தகவல் மையம் வந்து சரிபார்த்து இது இவருடைய கருத்து தவறான கருத்து அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதாவது கலைஞர் கொண்டு வந்த சமச்சீர் திட்ட கல்வியின் மூலமாக ஹிந்தி சுத்தமாக அடிபட்டு போச்சு. மூணு புள்ளி பத ஒன்று ஆறு சதவீதம் பள்ளிகளில் மட்டுமே இந்தியா இந்தி வந்து கட்டாயமாக பாடமாக உள்ளது. பொதுவாக அந்த சிபிஎஸ்சி அப்படின்னாலே வந்து எல்லாமே வந்து ஹிந்தி சம்மந்தப்பட்ட சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா பிற மொழிகளிலிருந்து இங்கே மாறிக்கலாம், இங்கிருந்து பிற மாநிலங்களுக்கு மாறக்கூடிய சமயத்தில் சிபிஎஸ்சியை பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருக்கிறாரு, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் வேலை பார்க்குறாங்க. திடீர்னு வந்து அவங்கள தூக்கி பீகாரில் போடுறாங்க, இன்னொருத்தவங்களை தூக்கி பஞ்சாபில் போடுறாங்க, இன்னொருத்தவங்களை தூக்கி விக்கிரவாண்டியில் போடுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் மற்ற கல்வியாக இருக்கக்கூடிய சமயத்தில் மாறக்கூடிய தமிழராக இருக்கட்டும், தெலுங்கராக இருக்கட்டும், ஹிந்தி பேசக்கூடிய மக்களாக இருக்கட்டும், இல்லை குஜராத் பேச எந்த மக்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் படிக்கக்கூடிய சிபிஎஸ்சி அப்படிங்கிற சமயத்தில் இவர்கள் தங்களுடைய குழந்தைகளை படிக்க வைப்பது சிபிஎஸ்சி அப்படின்னா அவங்க அங்களுக்கு கூட சேர்த்துக்கலாம், ஒரே பாடத்திட்டம் தான். அதற்காக சிபிஎஸ்சி ஏற்படுத்தப்பட்டதை விட மற்றபடி அண்ணாமலை சொல்வதை போன்று கிடையாது. அதில் ஹிந்தி கட்டாயமாக இருக்குது, ஹிந்தி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. படிக்கிறோன்னா படிக்கலாம், ஹிந்தியும் சொல்லிக் கொடுக்கப்படும், அவ்வளோதான். மற்றபடி வந்து சிபிஎஸ்சி அப்படிங்கிறது கட்டாயமாக ஹிந்தி இருக்குது, இல்லாமல் இல்லை. பிற மொழி ஆங்கிலம், ஹிந்தி இதெல்லாம் எதற்காக மாற்று ஒரு ஏற்பாடு நடக்கக்கூடிய சமயத்தை டிரான்ஸ்ஃபர் ஆகிறாங்கன்னா அவங்க குழந்தைகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்டதாக சிபிஎஸ்சி அப்படிங்கிற பாடத்திட்டம். எங்கே பார்த்தாலும் அந்த கல்விகள், அவ்வளோதான். இதில் வந்து தேவையற்ற முறையில் பலவிதமான ஒரு பேச்சுக்கள். முப்பது லட்சம் பேர் படிக்கிறாங்களாம் தமிழக அளவுக்கு. இன்றைக்கி தமிழ்நாடு அரசு தகவல் மையம் ரொம்ப அற்புதமாக சொல்லிட்டாங்க. அண்ணாமலையினுடைய கூற்று வந்து மிக தவறான ஒன்று அப்படி. இதையெல்லாம் விட இன்னொரு குண்டு ஒன்று போட்டிருக்கார். அதாவது சீமானும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜயும் வந்து ஹிந்தி கூடாதுன்னு எதிர்க்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் சீமானியா வந்து ஹிந்தி ஸ்கூல் நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு குண்டு போட்டிருக்காரு. ஆமாம், எங்கெல்லாம் போய் கண்டுபிடிச்சி அதை பார்த்தாங்களோ தெரியல. அதான் விஜய் வித்யாசிரம் அப்படிங்கிற பேரில் பதூர் அப்படிங்கிற ஊரில் வந்து விஜய் வந்து பள்ளிக்கூடம் நடத்துகிறாராம். பள்ளிக்கூடம் நடத்துவது என்பது உண்மைதான். பட் அவர் வந்து ஹிந்தியை ஆதரித்து அதை பண்ணுகிறாரா அப்படிங்கிறது அண்ணாமலைக்கு தெரியுமா? அவர் பள்ளிக்கூடம் நடத்துகிறார், அவ்வளோதான். சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் நடத்துகிறார். வேறு மெட்ரிகுலேஷன் பள்ளி நடத்துகிறார் அப்படின்னா அதில் ஒரு கான்செப்ட் தான், ஹிந்தியை கொண்டு வர முடியாது கான்செப்ட். சிபிஎஸ்சி அப்படிங்கிறப்ப எங்கே இருந்தாலும் வந்து குழந்தைகள் மாறி மாறி படிக்க வாய்ப்பு இருக்கிற அவர் பள்ளியை நடத்துகின்றார், அதன் மூலமாக ஒரு வருமானம் பார்க்கின்றார். இதை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய அண்ணாமலை வந்து எப்படியெல்லாம் சுற்றி பேசுகிறார் பாருங்க.
தவெக விஜய் வந்து ஹிந்தி எதிர்க்கிறார். மற்றபடி விஜய் வித்யாசிரம் பதூர் அப்படிங்கிற இடத்த இவர் ஹிந்தி ஸ்கூல் நடத்தலாமா அப்படின்னு இன்றைக்கி கேள்வி கேட்டுருக்கு. அந்த அறக்கட்டளை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் அந்த அறக்கட்டளை வந்து லீஸுக்கு விடப்பட்டிருக்கு. அந்த அறக்கட்டளையினுடைய தலைவர் யாருன்னா எஸ் ஏ சந்திரசேகர், அவங்க அப்பா தான் அப்படின்னு இவராக ஒரு தகவல் இல்லை. உண்மையான தகவலாக இருந்தாலுமே கூட எப்படியெல்லாம் ஒரு கண்டுபிடித்து அந்த ஒரு விஷயத்தை வந்து ஹிந்தியை வந்து ஸ்ட்ராங்கு படுத்துகிறார் இருப்பாங்க. இப்போ சீமான் சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினெட்டு சீமான் கூறினார், அப்புறம் இன்றைக்கி என்ன கூறுறாரு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. விக்கிரவாண்டியில் முந்தாள் பேசியிருக்காரு பாருங்கள் சீமான். இது கோர்ட்டில் சம்மன் நிராகரிக்கப்பட்டதுனால கோர்ட்டில் ஆஜராகும்னு சொல்லிட்டு விக்கிரவாண்டி கோர்ட்டில் ஆஜராகிறதுக்கு பேசியிருக்காரு. அப்போ கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்போ அதே சீமான் சொல்கிறார், ஹிந்தி படிக்க வேண்டும் என்பது தவறான கொள்கை, ஹிந்தி படித்தால் பசி பட்னி எல்லாம் தீர்ந்து விடுமா, மோசடி கொள்கை இது. அதே நேரத்தில் இந்தி எதற்காக படிக்க வேண்டும் என்று அண்ணாமலை விளக்க வேண்டும். விளக்க முடியுமா? எதற்காக படிக்கணும்? ஹிந்தி படிப்பது தான் தேசப்பற்றா? சீமானை கேட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்திக்கு ஆதரவாக அண்ணா சீமான் பேசுகிறான்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறார். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி அதே நாக்கு தான் இப்படி பேசியிருக்கு. இதற்குன்னு அண்ணாமலை வெளிப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதே நேரத்தில் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து வரக்கூடிய அடுத்த வாரம் மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து கையெழுத்து இயக்கம் நடத்த போகிறாங்களாம் பாஜக. ஒரு பய கூட கையெழுத்து போட்டிருக்க மாட்டான். அப்படியே போட்டாலும் கட்டாயமாக அவர் வந்து தமிழராகவே இருக்க முடியாது. ஹிந்தி வேண்டுமா வேண்டாமா? பாஜக சார்பில் கையெழுத்து இயக்கம், கதவை தட்டி வீடு தட்டி எல்லாம் கேட்க போகிறாங்களாம். ஹிந்தி வேண்டுமா வேண்டாமா, ஹிந்தி வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிற கான்செப்ட் பாஜக நடத்த போகிறாங்களாம். பாருங்கள் எப்படியெல்லாம் ஒரு குருட்டுத்தனமான ஒரு ஐடியா. ஏன்னா தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சாட்டையில் அடித்தார் ஒரு ஒன்றரை ஒரு மாதத்துக்கு முன்னால், நான் செருப்பே அணிய மாட்டேன் அப்படின்னார். அது மாதிரி இன்றைக்கி கையெழுத்து இயக்கம் நடத்த போகிறார் போல இருக்கு. மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து வீட்டுக்கு வீடு கதவு தட்டுவாங்க. அப்படி கதவு தட்டக்கூடிய சமயத்தில் எல்லாரும் உஷாராயிக்கிங்க. அதாவது அண்ணாமலை வருவார், அந்தந்த பகுதியில் உள்ள பாஜக வருவார்கள். கட்டாயமாக எல்லாருமே கையெழுத்து போட்டு ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி வேண்டாம். அப்போ தான் வந்து நாம் நம்முடைய தாய்மொழி தமிழை பா பாதுகாக்க முடியும், குறிப்பாக தமிழ்நாட்டை பாதுகாக்க முடியும். இப்படிப்பட்ட பாசிச கும்பலை, சனாதன போக்குள்ள கும்பலை அடியோடு ஒழித்து கட்ட முடியும். இல்லாவிட்டால் அவ்வளோதான், நம்ம நாம் தாய்க்கு செய்த துரோகமாகத்தான் கருத முடியும். ஆமாம், அதனால் யாரும் கையெழுத்து போட்டுறாதீங்க. இந்த வகையில் ரொம்ப கவனமாக இருங்க. வந்தாலும் கையெழுத்து போடுங்க. எப்படி போடுங்க? ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி கூடாதுன்னு கையெழுத்து போடுங்க. அதையெல்லாம் விட அன்னைக்கே சொல்லியிருக்கிறார் பாரதிதாசன் ஒரு பாடலில் சொல்லியிருக்கிறார். அதாவது இன்பத் திராவிடத்தில் இந்தி மொழியே நீ இட்ட அடி வெட்டப்படும், இந்தி மொழியே துன்பம் கொடுக்க வந்த இந்தி மொழியே உன் சூழ்ச்சி பழிப்பதில்லை எம்மிடத்திலே, அன்பின் தமிழர் தமிழிளைஞர் தாய் அளித்திடும் நல் அமுத தமிழ் மொழிக்கு வாய் திறக்கையில் உன்னை புகட்டுவது கட்டாயமெனில் உன்னை ஒழிப்பதும் எங்களுக்கு கட்டாயம் என்றோ. நீ வந்து கட்டாயமாக வந்து கற்றுக்கணும்னு சொல்லிட்டீங்கன்னா அப்போ உன்னை ஒழிக்கிறது எங்களுக்கு கட்டாயம்தான் அப்படின்னு கூட அன்னைக்கே பாரதிதாசன் வந்து பாடலில் எழுதி வச்சுட்டு போயிருக்கார் நம்முடைய முன்னோர். அதனால வந்து அதன் அடிப்படையில் வந்து கட்டாயமாக ஆயிரத்தி முப்பது ஆயிரத்தி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தை போல் நம்முடைய தமிழகம் மாறப்போகிறதா அப்படிங்கிறது வரும் காலங்களில் கட்டாயமாக தெரியும். ஆனால் ஒன்று மட்டும் ஒரு ஜல்லிக்கட்டை போன்று இதை நாம் விடக்கூடாது தமிழக மக்கள், அது ரொம்ப உறுதியாக இருக்கும். ஜல்லிக்கட்டு தமிழ தமிழருடைய அடையாளம், அது எவ்வாறு போராடி பெற்றோம். மோடி அசந்துட்டார். இதே மோடி தான் அன்றைக்கி உட்காந்துருந்தார். ஓபிஎஸ் போய் சைன் வாங்கிட்டு வந்தார். யோ சைனை போட்டு விடுங்கய்யா, அவங்க போட்டு படுத்துறானுங்க, மெரினா கடற்கரையவே ஃபுல்லாக இது மாற்றிட்டாங்க. ஆமாம், நாங்கள் கட்சி நடத்த முடியாது போட்டு ஓடி வந்து கையெழுத்து வாங்கிட்டு வந்தோம். அதே மாதிரி இதே அண்ணாமலை தமிழகம் மட்டும் விரட்ட விரட்ட ஓடி போய் அமித்ஷாவை நோக்கி மோடியை நோக்கி ஓடி போய், எப்பா மும்மொழி கொள்கை தமிழகத்துக்கு ஒத்து வராது இப்படி கையெழுத்து வாங்கிட்டு வந்து வேட்டை நடந்தது. இவர் கையெழுத்து இயக்கம் நடத்துவது என்பது வேறு. ஆனால் கையெழுத்து இயக்கம் நடத்த நடத்த ஓடுவார் பாருங்க, விமானத்தில் ஓடி போய் மும்மொழி கொள்கையை வேணாம் போது அங்கிருந்து இவர் கையெழுத்து வாங்கிட்டு வருவார். அதுதான் நடக்க போகுது. பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.